வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா. அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் பாடச் சொல்லித்தா. நிலவென்னும் கண்கள் நீர் பூக்கும் வேளை நிலமாக நின்று தாங்கிக் கொள்வாய். நானும் மலராது போனால் மழையாக என்னில் வளம் சேர்க்கவா. நீ இல்லை என்றால் இன்பம் சேருமா? நீ என்னுள் சேர்ந்தால் சோகம் தங்குமா? நீ இல்லை என்றால் கீதம் தோன்றுமா? நீ என்னுள் சேர்ந்தால் வேதம் வேண்டுமா? என் வாழ்வில் எல்லாமே நீ தந்த செல்வங்கள், என் வாழ்வில் துன்பங்கள் நீர் பூத்த வானங்கள். வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா. அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் பாடச் சொல்லித்தா. அன்பே அன்பே
என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் பாடச் சொல்லித்தா.
ஏழை எந்தன் உள்ளம் நீ வா, எங்கும் எந்தன் தாகம் தீர்க்கவா. வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா. அன்பே அன்பே என் நெஞ்சுக்குள் நீ வா, அன்பால் நெஞ்சம் பாடச் சொல்லித்தா.
அளவில்லாத கிருபையும் பொறுமையும் உடைத்தான சர்வேஸ்வரராகிய இயேசுவே, மிகுந்த பக்தி சிரவணக்கத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு மிகவும் அருவருப்பான எங்கள் கோபம், பகை, பழி முதலிய சகல அக்கிரமங்களுக்கு பரிகாரமாக பத்திரசனருடைய மாறாத சமாதானத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவுளது.
இன்று நவநாள் சிறப்பிக்கின்ற அருளப்பர் அன்பிய இறை மக்களின் கருத்துக்களுக்காகவும் அவர்கள் வேண்டுதல் நிறைவேறவும் நமது பங்கு தந்தை மற்றும் வழிபாட்டை சிறப்பித்த அருட்தந்தை அவர்களின் ஆன்ம சரீர நலன்களுக்காகவும் அவர்களின் கருத்துக்கள் நிறைவேறவும் நமது பாதுகாவலியின் பக்தர்கள் அனைவரின் கருத்துக்களுக்காகவும் நல்ல மழை பெய்து நாடு செழிக்கவும் உழைக்கும் மக்கள் உழைப்புக்கேற்ற பலன் பெறவும் வேண்டிக் கொள்வோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் தேவனே, என் தேவனே, நான் உம்மை விசுவசிக்கிறேன், நான் உம்மை ஆராதிக்கிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்க்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்க்காகவும் உம்மை நம்பாதவர்க்காகவும் உம்மை நேசியாதவர்க்காகவும் உமது மன்னிப்பை கேட்கின்றேன், உமது மன்னிப்பை கேட்கின்றேன்.
மாண்புயர் எவ்வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
நித்திய
ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவது.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித குழந்தை தெரசம்மாளினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் மூன்றாம் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய நாளிலே காலையில் நல்ல ஒரு திருப்பலி, மாலையில் நல்ல மறையுரை மற்றும் நற்கருணை ஆசிரியர் என்று நாள் முழுமையடைந்திருக்கிறது. எனவே இந்த நாள் இறைவன் நம்மோடு இருந்ததற்காக இறைவனுக்கு முதற்கண் நன்றி செலுத்துவோம். பின்பு இன்றைய நாளிலே இந்த நாளை சிறப்பு செய்கிற அன்பியங்கள் புனித அருளப்பர் அன்பியத்தை சார்ந்த இறைமக்கள் மற்றும் கூடுதலாக நம்முடைய பள்ளி புனித குழந்தை தெரசா RC நடுநிலை பள்ளியை சார்ந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். காலையில் நல்லதொரு திருப்பவனி, திருப்பலியை சிறப்பித்த விதம், அவர்களுடைய பங்கேற்பு எல்லாம் அருமையாக இருந்தது. எனவே அந்த மக்களுக்கு நம்முடைய நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் சத்தமா, வெரி குட். அன்பார்ந்தவர்களே, இன்றைய மாலை இந்த வழிபாட்டில் இன்றைய நாளை தலைமையேற்று நடத்தியவர்கள் அருட்தந்தை பிராக்ரஸ் அடிகளார் அவர்கள். அருட்தந்தை தற்போது சி சவேரியார்புரம் என்கின்ற பங்கிலே மிகச் சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த வருடம் கிழவனேரி என்னுடைய தாய் பங்கிலிருந்து அவர்கள் மாறுதல் பெற்று புதிய பங்கிற்கு சென்றிருக்கிறார்கள். மிகச் சிறப்பான பணிகளை அங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிழவனேரியிலே ஏற்கனவே அவர் பெயர் சொல்லுகிற அளவிற்கு அவர் பணிகள் சிறப்பாக அமைந்திருக்கின்றன. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா கிழவனேரி மக்கள் நிறைய பேர் ஃபாதரை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இதிலிருந்து அவர் எவ்வளவு மக்களை அவர் சம்பாதித்திருக்கிறார் என்பது மிக அழகாக தெரிகிறது. நல்ல ஒரு பெயரோடு அவர் நல்ல ஒரு பணிகளை செய்த ஒரு அருட்தந்தையாக கிழவனேரியில் இருந்தார். இப்பொழுதும் அந்த பங்கில் என்ன தேவை, அந்த மக்களை எப்படி கட்டி எழுப்புவது என்கின்ற திட்டத்தில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பார். எப்பவும் நாங்கள் சந்திக்கும் போதெல்லாம் நாங்கள் பேசுறது இதுதான், முதல்ல பேசுறது இதுதான். பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு, என்னென்ன வேலைகள் நடந்துட்டு இருக்குது, என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா பேசி அதுல ஏதாவது தெளிவுகள் தேவை அப்படின்னா நான் அண்ணன்ட்ட கேட்பேன். ஏதாவது விஷயங்கள் அப்படி எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சுக்கிட்டே நாங்கள் எப்பொழுதும் அந்த பணிகளை குறித்து பேசுவோம். அதுல அண்ணனுக்கு எப்பொழுதுமே ஆர்வம் உண்டு, மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும், இது கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய அந்த பங்கிற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுல அதிக ஆர்வம் படைத்தவர். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கடந்த வருடமே அண்ணனை சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும். முதல் வருஷம் குருமடத்திற்கு சேர்ந்த வருஷத்துல இருந்தே அருட்தந்தை அவர்களை எனக்கு நன்றாக தெரியும். களப்பணியின் நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே குருமடத்துல தான் இருந்தோம். அந்த சின்ன குருமடத்துல தந்தை அதிபர் தந்தை, உதவி அதிபர் தந்தையாக இருந்தார்கள். நாங்கள் களப்பணி பிரதராட்டு இருந்து அங்கு உள்ள காரியங்களை செய்வோம். அப்போ நிறைய விஷயங்கள் தந்தை அவர்கள் எனக்கு சொல்லித் தருவார்கள், நிறைய கற்றிருக்கிறேன். அதுக்கு பிறகு 5 வருஷம் கிழவனேரி பங்கினுடைய பங்கு தந்தையாக இருக்கின்ற பொழுது நல்ல ஒரு நட்பு எங்களுக்குள்ளே, நல்ல ஒரு அண்ணன் தம்பி உறவு எங்களுக்குள்ளே இருக்கிறது. நல்ல ஒரு மறையுரையாளர். கிழவனேரியில பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த மறையுரைக்கின்றே அவருக்கு தனியா நிறைய கூட்டம் இருக்கும். இப்போ நல்லா காமெடியா பேசுறதும் சரி, சொல்ல வேண்டிய விஷயத்தை கரெக்டா சொல்றதுலையும் சரி, இறைவார்த்தை அடிப்படையில திருவிவிலிய அடிப்படையிலையும் சரி, அந்த இறையியல் அடிப்படையில சொல்றதுலையும் மிகச்சிறப்பானவர். நிறைய நேரங்கள்ல அப்படி ஆச்சரியமா பார்க்கலாம், இதை அப்படி அழகா இதை கொண்டு வந்து சொல்லியிருக்கிறாங்களே அப்படிங்கிறது. அதே போன்று இன்றைக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த தலைப்பு எந்திரமயமாக்கம், அதனோடு மனித நேயத்தை எப்படி இந்த காலத்திலே ஒப்பிட்டு பார்ப்பது என்கின்ற தலைப்பை கொடுத்திருந்தோம். மிக அழகாக மனித நேயத்தை அதிகமாக வலியுறுத்தி எப்படி இருக்கிறது நம்முடைய நிலை, அதை நம்ம படம் பிடித்து காட்டிருக்கிறார்கள். சரிதானா? அதை படம் பிடித்து காட்டுகின்ற பொழுது நமக்கு தெரிஞ்சிடும் நம்முடைய எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு அழகாக தெரிஞ்சிடும். அதனால இன்றைக்குள்ள தலைப்பிலும் மிக அழகான மறையுரையை ஆற்றிய அருட்தந்தை அவர்கள் என்றுமே அவர்களுடைய பணி சிறக்க நாம் வாழ்த்துகிறோம், அவருக்காக ஜெபிக்கிறோம். அவரை மரியாதை செய்யும் வண்ணம் நம்முடைய அருளப்பர் அன்பியத்து மக்கள் சார்பாக ஒரு பொன்னாடை போர்த்தி, நூலாடை போர்த்தி அவரை மரியாதை செய்கிறோம். அனைவரும் கரவொலி எழுப்பி நன்றி செலுத்தி அவருக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்று இந்த மாலை வழிபாட்டுக்கு பிறகு நமக்கு சரியாக 8:30 மணிக்கெல்லாம், 8:30 ஆயிட்டோம், அப்போ 9 மணிக்கெல்லாம் என்ன இருக்கணும், நம்முடைய பிள்ளைகளுக்கான அந்த ஆண்டு விழா கலை நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. ஏன்னா சின்ன பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருந்து வந்திருக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க, வெளியூர்கள்ல இருந்து வந்திருக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. சரியா ஆரம்பிச்சிடணும். எனவே ஆசிரியர்கள் தயாராக இருப்பார்கள் என்று எண்ணுகிறேன். எனவே 9 மணிக்கெல்லாம் அந்த ஆண்டு விழா ஆரம்பிச்சு சரியா 10 மணிக்கெல்லாம் இன்றைக்கு நிறைவு பெற்றுவிடும். 10, 10:15க்கெல்லாம் அது நிறைவுக்கு வந்துவிடும். எனவே மக்கள் விரைவாக வீடுகளுக்கு சென்று மீண்டும் திரும்பி வர பிள்ளைகளை உற்சாகப்படுத்த, யாரோ பாடுறான் யாரோ ஆடுறான் அப்படின்னு கிடையாது. இது நம்ம ஊரு, நம்முடைய பள்ளி, சரிதானா? பள்ளிதான் நமக்கு முதல் அடையாளமாக இருந்தது. ஆலயம் தோன்றுவதற்கு முன்னாடியே பள்ளி தோன்றி இருக்கிறது. நிச்சயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்க வரலாறு இல்லையா? ஆமா, நம்முடைய குழந்தை தெரசம்மாவுடைய அந்த சுரூபமே எங்குதான் கொடுக்கப்பட்டது? பள்ளிக்கென்று தான் கொடுக்கப்பட்டது என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதே நேரத்துல குழந்தை தெரசம்மாள் சிறுபம் வருகிற பொழுது அது ஆலயமாக நாம் கட்டியிருக்கிறோம். அதற்கு முன்னாடியும் ஒரு குழு, ஒரு கூட்டம் இருக்காங்க அப்படின்னாலே அங்க ஆலயம் தோன்றிவிட்டது என்பதுதான் பொருள். அதானே இன்னைக்கு இந்த ஃபேஸ்புக்லையும் இதுலையும் யாரோ போட்டிருக்கிறதாட்டு ஒரு நியூஸ் சொன்னாங்க, கோயிலுக்கு எங்க நூற்றாண்டு விழா, ஊருக்கு தான் நூற்றாண்டு விழா. ஊரு உருவாகுது அப்படின்னாலே அங்க ஒரு குலதெய்வம் எப்பவுமே வச்சிருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட வழிமுறையில தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு சிறு தெய்வம் எப்பவுமே வச்சிருப்பாங்க. ஒரு 10 குடும்பம் சேர்ந்து இருக்குது அப்படின்னா அங்க ஒரு சிறு தெய்வம் நிச்சயமா இருந்திருக்கும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தாயா நிச்சயமா இருந்திருப்பாங்க. ஒருவேளை அந்த ஆலயம் தோன்றி அப்படிங்கிற வரலாறு எங்கேயும் நாம எதுவும் சொல்லவில்லை. ஊர் உருவாகிதான் 100 ஆண்டுகள் ஆகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிக தெளிவாக தெரியும். அந்த நம்முடைய பள்ளிக்கு தான் அந்த சுரூபம் வந்தது என்பதும் நமக்கு தெரியும். வெளிநாட்டிலிருந்து அந்த தெரசம்மாளுடைய அந்த உறவினர் சகோதரி ஒருவர் தான் அந்த சுரூபத்தை அனுப்பி வைத்ததாக வடக்கன்குளத்திற்கு 3 சுரூபம் வந்துச்சு. அதுல ஒன்று நம்முடைய ஊரில் இருக்கிறது, வடக்கன்குளத்துல ஒன்று இருக்கிறது, இன்னொரு ஊரில் மற்றொன்று இருக்கிறது அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரிந்த ஒரு வரலாறு. இதை இன்னும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அடுத்த சந்ததியினருக்கும் கொண்டு சேர்க்கணும். அதுக்கு குறிப்பா இந்த நூற்றாண்டு அப்படிங்கிறதுனால ஒரு விழா மலர் ஒன்று தயாரிக்க ஆரம்பிக்கணும். இனி வர்ற காலங்களில் பெரியவர்கள், அந்த வரலாற்றில் முக்கியத்துவம் அல்லது கொடுக்கிற மக்கள், வாசிக்கிறவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழு அமைக்கணும். சரிதானே? அதுல இது நிர்வாகத்துக்கு எதிராக நீங்க இப்படி பட்டிருக்கீங்க அப்படின்லாம் இங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரிதானே? ஒரு நியூஸ் சேனல்ல அவங்க ஏதோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதை போட்டு ஃபேஸ்புக்ல போட்டு அப்படிங்கிற பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க எப்படி யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத தெரிந்து அதை பேசணும். சரிதானா? யாருக்கு சொல்ல வேண்டுமோ அது இப்போ போய் சேர்ந்துருக்கோம். அதனால நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதுக்காக தான். ஒருவேளை ஏதாவது குரூப்லையும் எவனாவது தேவையில்லாம என்ன போட்டு விட்டுடப்பாங்க. இங்க அறிவு இல்லாம இங்க யாரும் இங்க இருக்கல இல்லையா? எல்லாம் தெரிந்துதான் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால அதற்குரிய விஷயங்களும் இருக்கும். நீங்க இன்றைக்கு மாலையில் அந்த பிள்ளைகளினுடைய மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய பள்ளியினுடைய அந்த குழந்தைகளுக்கான ஆண்டு விழா இங்கு நடைபெற இருக்கிறது. எனவே எல்லா மக்களும் விரைவாக வந்து அந்த கலை நிகழ்வுகளிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோடு, இதெல்லாம் எதுக்கு பண்றோம், மக்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதனுடைய அந்த கலை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் நாளை காலை வழக்கம் போல 5:45 மணிக்கு ஜெபம் ஆரம்பமாகிறது. தொடர்ந்து 6 மணிக்கு திருப்பலி ஆரம்பமாகும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் மீண்டும் கலை நிகழ்வுகளில் சந்திப்போம். நன்றி.
புனித சிவமலர் எங்கள் அனைவரின் காவலி நீயே. அன்பே நிறைந்த தாயே, அன்பே நிறைந்த தாயே, எங்கள் அனைவருக்கும் நீ அடைக்கலமானாயே வாழ்க தாயே, வாழ்க தாயே. இறைவனின் ஆட்சியை பரப்பிடவே உன்னதர் உன்னை தெரிந்தெடுத்தார். இறைவனின் ஆட்சியை பரப்பிடவே உன்னதர் உன்னை தெரிந்தெடுத்தார். இறைமகன் இயேசுவை தலைவரென, இறைமகன் இயேசுவை தலைவரென உந்தன் உள்ளத்தில் கொண்ட குழந்தை தெரசே, புனித சிறுமலர் தெரசே, எங்கள் அனைவரின் காவலி நீயே. அன்பே நிறைந்த தாயே, அன்பே நிறைந்த தாயே, எங்கள் அனைவருக்கும் நீ அடைக்கலமானாயே வாழ்க தாயே, வாழ்க தாயே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.